Dyulabs வழங்கும் வருண் சாதனம் உங்கள் பம்ப் ஸ்டார்டரை தொடங்கும் மற்றும் நிறுத்தும் பணியை எளிதாக்கும் ஒரு சிறந்த கருவியாகும். பம்பை ஆன் அல்லது ஆஃப் செய்ய நீங்கள் இனி வெளிச்சத்திற்காக காத்திருக்க வேண்டியதில்லை அல்லது ஸ்டார்டருக்கு அருகில் செல்ல வேண்டியதில்லை. நேரடி ஆன்லைன் DOL ஸ்டார்டருடன் வருணை எவ்வாறு இணைப்பது என்று பார்ப்போம். தயவுசெய்து கவனிக்கவும், இணைப்பிற்கு முன் பிரதான மின்சாரம் நிறுத்தப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாதுகாப்பிற்காக ரப்பர் பூட்ஸ், ஸ்லிப்பர்கள் அல்லது ஷூக்களை அணியவும். முதல் படி. முதலில் வருணின் சாதனத்தின் பெயரிடப்பட்ட கம்பிகளை இணைப்போம். DOL ஸ்டார்டரின் அட்டையை திறந்து லைவ் எல் கம்பியை உள்ளீட்டு கட்டத்தின் சிவப்பு கம்பியுடன் இணைக்கவும். இந்த இணைப்பு எந்த உள்ளீட்டு கட்டத்திலும் செய்யப்படலாம். இப்போது ஸ்டார்டருக்கு அருகில் ஏதேனும் நியூட்ரல் இணைப்பு இருந்தால் அதனுடன் நியூட்ரல் என் வயரை இணைக்கவும். இரண்டாவது படி. இப்போது ரிலேயின் 93 மற்றும் 94 தொடர்புகளுடன் ஏனோ 1 மற்றும் ஏனோ 2 கம்பிகளை இணைக்கவும். மூன்றாவது படி. அதன் பிறகு NC1 மற்றும் NC2 கம்பிகளை பிரதான அல்லது வைத்திருக்கும் தொடர்பு சுருள் தொடருடன் இணைக்கவும். இதைச் செய்ய நீங்கள் 96 மற்றும் A1க்கு இடையில் உள்ள கம்பியை அகற்ற வேண்டும். பின்னர் NC1 96 மற்றும் NC2 A1 உடன் இணைக்க வேண்டும். ஸ்டார்டர்ஸ் அவுட்புட்டிலிருந்து மோட்டருக்கு இணைக்கப்பட்டுள்ள மூன்று வயர்களில் ஏதேனும் ஒன்றை CD current transformer இன் துளை வழியாக அனுப்பவும். நான்காவது படி. முழு இணைப்பையும் அதன் சரியான தன்மையை உறுதிப்படுத்த கட்டுப்பாட்டு வயரிங் வரைபடத்துடன் மீண்டும் ஒருமுறை சரிபார்க்கவும். DOL ஸ்டார்டருடன் சாதனத்தை இணைத்து முடித்ததும் பணி நிறைவடையும். வருணை இணைக்கும்போது ஸ்டார்டரில் ஆட்டோ மேனுவல் பயன்முறை இருந்தால் மோட்டாரின் பாதுகாப்பிற்காக ஸ்டார்டரை மேனுவல் பயன்முறையில் அமைக்க Dyulabs பரிந்துரைக்கிறது.